Hello friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், தமிழில் போட்டுக்கிறது உண்மைதாங்க. இனிமேல் Live video என்னால் போட முடியாது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனலுக்கு வந்து ஸ்ட்ரைக் வந்திருக்கு. ஸ்ட்ரைக் வந்து எதனால் வந்திருக்கு அப்படின்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக Live போட்டு 1 வீக் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட்டாக Live போட்டு முடிச்சுட்டு நான் மொபைல் வச்சுட்டு போயிட்டேன், கட் பண்ணி தான் வச்சேன். அதுக்கப்புறம் தம்பி வந்து என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, யூடியூப்பில் வீடியோஸ் பார்க்கலான்னு சொல்லிட்டு அவன் ஆன் பண்ணி அந்த லைவில் அப்படியே போயிட்டான். நான் என்ன பண்ணிட்டேன்னா, அன்லிஸ்டடில் கொடுத்து வச்சுருக்கணும். Live முடிஞ்ச உடனே அன்லிஸ்டடில் கொடுத்து வச்சுருந்தா அந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்காது. நம்ம பப்ளிக்கில் கொடுத்து வச்சிருந்ததுனால அவன் நார்மலாக எப்பயும் போல் அலத்தி அவன் பேசுவான் இல்லைங்களா, அவன் பாரு ஹாய் ஹாய்ஸ் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பான் இல்லையா, அந்த மாதிரி பேச ஆரம்பித்து போயிட்டு இருந்துச்சு. ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன கவின் பேசிகிட்டு இருக்க ஃபோனில் அப்படின்னு சொல்லி நான் நார்மலாக வந்து பார்க்குறப்ப தான் அது Live அப்படிங்கிற மாதிரி. ஸோ லைவில் அவன் போயிட்டான், லைவில் பேசிகிட்டு இருக்கான், தெரியாமல் வந்து டச் பண்ணி போயிருக்கு Live அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. சரி ஓகேன்ட்டு நான் சடனாக என்ன பண்ணதில்ல, கட் பண்ணிவிட்டு உடனே என்ன பண்ணேன்னா, யூடியூப் ஸ்டுடியோவுக்கு போயிட்டு அந்த வீடியோ கவின் பேசின வீடியோ Live video வந்து டெலீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணி விட்டுட்டேன். சரிங்களா? அதை வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா டெலீட் பண்ணி விட்டுட்டேன். வச்சுக்கிட்டேன், டெலீட் பண்ணி விட்டுட்டேன். அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, டெலீட் பண்ணக்கூடாதான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஸ்ட்ரைக் வர மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா முதல்ல வீடியோ வந்து டெலீட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு முன்னாடி தெரியாது. ஃபஸ்ட்டு நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னா, ஸ்ட்ரைக் வரதுக்கான மெயின் காரணம் வந்து நான் Live முடிச்சதுக்கப்புறம் அன்லிஸ்டட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணியிருக்கணும். நான் அப்படியே கட் பண்ணிட்டேன். பப்ளிக்லேயே இருந்ததுனால குழந்தைங்க கவின் வந்து தம்பி வந்து டக்குன்னு அதை வந்து அழுத்தி அது வந்து லைவுக்கு போயிடுச்சு. அது ஒரு பெரிய மிஸ்டேக்கு. அதுக்கப்புறம் லைவுக்கு போனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கணும்னா, சரி ஓகே அந்த வீடியோவாவது டெலீட் பண்ணாமல் இருந்திருக்கணும். வீடியோ வந்து டெலீட் பண்ணதுனால தான் வந்து நம்ம வந்து அதுக்கப்புறம் மேல்முறையீடு பண்ண முடியாது. ஸ்ட்ரைக் அப்படின்னா என்ன அப்படின்னா, முதல்ல ஸ்ட்ரைக் அப்படின்னா நம்ம ஒரு வீடியோ ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்ட்ரைக் வரும். அதாவது கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ்லாம் இருக்கும். அந்த ரூல்ஸில் வந்து நம்ம பிரேக் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைக் வரும். என்ன ரூல்ஸ் நான் பிரேக் பண்ணிட்டேன் அப்படின்னா, அதாவது குழந்தைங்க கிட்ஸ் வந்து லைவில் வரக்கூடாது, அது ஒரு விஷயம். ஸோ லைவில் வந்து கிட்ஸுங்க வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு. ஸோ கவின் தெரியாமல் லைவில் போனதுனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு Live எப்பவுமே யூடியூப்காரங்க வந்து Live எப்பவுமே வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்க போல். ஸோ உடனே ஸ்ட்ரைக் வந்துருச்சு. சரி ஓகே, இதுக்கு மேலே வந்து நம்ம வீடியோஸ் போட முடியாது போல் அப்படிங்கிற மாதிரி என்ன என்ன பிரச்சனை, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா, என்ன வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரைக் வந்துருச்சு, இனிமேல் நீங்கள் வந்து Live வீடியோ போட முடியாது, வீடியோஸ் போட முடியாது, எதுவும் வீடியோஸ் போட முடியாது அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. சரி ஓகே, என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. உடனே யூடியூப்பில் போய் பார்த்தோம். சரி என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஸ்ட்ரைக் வந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லி நிறைய பார்த்தேன் வீடியோஸு. அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு வேளை இந்த மாதிரி வீடியோக்கு ஏதாவது எந்த வீடியோவுக்கு நமக்கு ஸ்ட்ரைக் வந்திருக்கோ, வீடியோக்கோ லைவுக்கோ ஸ்ட்ரைக் வந்திருக்கோ, அந்த லைவ் அல்லது வீடியோ வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா டெலீட் பண்ணக்கூடாதான். டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம மேல்முறையீடு செய்ய முடியாது. அதாவது தெரியாமல் நடந்துருச்சுங்க, இல்லை வந்து ஏதாவது நம்ம மேலே மிஸ்டேக் இல்லை அப்படின்னா நம்ம யூடியூப்க்கு வந்து தெரிவிக்கலாம், இந்த மாதிரி வந்து இந்த மாதிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நம்ம மேல்முறையீடு செய்யலாம். யூடியூப்புக்கு நம்ம அனுப்பிச்சி விடலாம். அவங்க பார்த்துட்டு ஓகே அப்படின்னு நம்ம வீடியோ செக் பண்ணி பார்ப்பாங்க. அந்த வீடியோ டெலீட் பண்ணாமல் இருந்தால் தான் செக் பண்ணி பார்ப்பாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இதாக இருந்துச்சுன்னா ஓகேன்ட்டு நமக்கு ஸ்ட்ரைக்கை வந்து இது ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஓகே, அவ்வளோ இல்லை அப்படின்னா ஸ்ட்ரைக் வந்து 3 மாதம் கழித்து தான் வந்து ஸ்ட்ரைக் வந்து போகும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து Live வீடியோஸ்லாம் போட முடியும். ஸோ அதனால் நம்ம சேனலுக்கு வந்து இப்போது ஸ்ட்ரைக் வந்துருச்சு. ஸோ அதனால் ஒரு இப்போ வந்து 3 மாதத்துக்கு வந்து 3 மந்த்துக்கு வந்து வீடியோஸ் எதுவுமே நம்ம Live வீடியோஸ் எதுவுமே போட முடியாது. சரி ஓகே, நடந்தது நடந்துருச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, என்னோட இன்னொரு சேனல் இருக்குது. அந்த சேனலோடைய லிங்க் வந்து இந்த சேனலோடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் கொடுக்குறேன். கம்யூனிட்டி போஸ்ட்டு நீங்கள் நம்ம சேனலை டச் பண்ணி வீடியோஸ் ஷார்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் இது இருக்கும் பாரு, கம்யூனிட்டி போஸ்ட்டுன்னு அதிலே போட்டிருப்பாங்க மேலே. அதை டச் பண்ணிங்கன்னா அதில் வந்து நான் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நம்மளுடைய இன்னொரு சேனல் இருக்கு இல்லையா, அந்த சேனலுக்கு போயிடும். நீங்கள் வந்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அந்த சேனலில் தான் நம்ம லைவுக்கு வரேன். இனிமேல் வந்து அந்த சேனலில் தான் Live போகலான்னு இருக்கேன் டெய்லியுமே. ஸோ நம்ம எப்பயும் போல் 3 PM தான் டைமிங். ஸோ அந்த சேனலில் இனிமேல் Live போகலாம் அப்படின்னு நான் இருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம லைவை பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களால் நம்ம லைவை வந்து அட்டன் பண்ண முடியும். எந்த டைமுக்கு வரங்கிறது ஷெடியூலும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் லைவுக்கு வர விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த லைவில் வந்து கலந்துக்கோங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல நினச்சதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, ஸோ மறக்காமல் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். என்ன வீடியோஸ் அதுலேயே நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், ஏற்கனவே அதில் போட்டிருக்கேன் நிறைய வீடியோஸ், அதுவும் பாருங்கள், சரிங்களா? ஓகே, நம்ம லைவில் கலந்துக்க விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கலந்துக்கோங்க. Okay friends, thank you so much.